நானே கொடுத்தாலும் என் முட்டா பேல ஏன்டா கொடுக்குறேன்னு கேளுங்க நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு மந்திரியா வந்துடும், எழுதி வச்சுங்க. 5 லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு 1000 கொடுத்தேன் 2000 கொடுத்தேன்னு இந்த பைத்தியக்காரனால் செய்வானா? அதை உங்க வீட்டில் நீங்க கடன் வாங்கினா எதுக்கு வாங்குவீங்க? 4 பேருக்கு தான தர்மம் பண்ணுறதுக்கு கடன் வாங்குவீங்களா? இதுக்காக மூலதனம் பண்ணாதானே கடன் வாங்குவீங்க. இந்த இலவசமா கொடுக்கறதுலே முதல்ல தப்பு. காமராஜர் ஒரு தடவை கேட்கறாங்க, இலவசமாக கொடுப்பது என்பது அசாதாரணமான சூழ்நிலையில் கொடுக்கலாம்.
சரி,
ஒரு தீ பிடிச்சா கொடுக்கலாம், ஒரு வெள்ளம் வந்தா கொடுக்கலாம், ஒரு நிலநடுக்கம் வந்தா கொடுக்கலாம். எல்லா நாளும் கொடுக்கிறேன்னா அந்த மக்களை தவறான திசைக்கு அழைத்து போகிறீங்க.
சரி,
அவருக்கு சுயமாக நிற்பதற்கான வாழ்க்கை முறையை உருவாக்கணுமே ஒழிய இலவசம் கொடுக்கிறேன்னு சொன்னா அவனுக்கும் தெரியல, அதை ஆதரிக்கணும் தெரியல.
தெலுங்கானால காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இலவசம் கொடுக்கலங்கிறீங்களா? இது எந்த ஆட்சி?
நான் அதை தான் நான் சொல்லுமே, எனக்கு கேட்டா தானே சார் புரியும். காமராஜ் சொன்னார்னா அதை கேட்க மாட்டீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர்கிட்ட கேட்கும் போது சொன்னாரு, பணம் என்ன, அதை அடிக்கிற மெஷின் என்கிட்ட தான் இருக்கு, எவ்வளவு வேணா அடிச்சு கொடுத்துருவேன், ஆனா அதை நீங்க சாப்பிட முடியாது, அதுக்கு அரிசி பருப்பு தான் வேணும். அவன் தான் உண்மையிலே புரிந்து கொண்ட ஆட்சியாளன்.
சரி
அசாதாரண சூழ்நிலை தான் கொடுக்கணும், எல்லா நேரம் கொடுக்கிறது பேரு அது வந்து மக்களுக்கு செய்கிற நல்ல காரியம் அல்லன்னு நான் சொல்றேன்.
சார், இந்தியா முழுக்க எல்லா கவர்மெண்ட்டுமே காங்கிரஸ் உள்பட எல்லா கவர்மெண்ட்
எவன் கொடுத்தாலும் தப்பு சார். நானே கொடுத்தாலும் என் முட்டா பேல ஏன்டா கொடுக்குறேன்னு கேளுங்க நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு மந்திரியா வந்துடும், எழுதி வச்சுங்க. 3 மாசம் கழிச்சு பார்க்க போறீங்க.
மந்திரி ஆயிடுவீங்க.
ஆமா, காங்கிரஸுக்கு 6 மந்திரி கொடுத்தா அதுல வரமாட்டான் ஒருத்தன்.
யார் கொடுப்பா? யார் கொடுப்பா?
அது அப்ப பாருங்க, 3 மாசம் கழிச்சு பாருங்க.